எனக்கு அன்பானவர்களே, இந்த மாதம் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற நேரடியான வார்த்தை இது. என் மகனே, என் மகளே, உன் சூழ்நிலைமை எப்படி இருந்தாலும் கவலை இல்லை. உன்னுடைய குடும்பத்தின் நிலைமை எப்படி நம்பிக்கையற்ற ஒரு நிலைமையா இருந்தாலும் கவலையே கொள்ளாதே. நீ விசுவாசித்தால் இந்த சூழ்நிலைமையிலும் நீ தேவனுடைய மகிமை காண்பாய். இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய அற்புதங்களை நீங்கள் விசுவாசத்தினால் பெற்றுக்கொள்ளுகிற மாதம். இந்த மாதம் முழுவதும் தேவனுடைய கிரியைகளை, அவருடைய மகிமையை நீங்கள் விசுவாசித்து எடுத்துக்கொள்கிற ஒரு மாதம். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ஒரே ஒரு காரியத்தை உங்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். மகனே, மகளே, நீ விசுவாசித்தால் இந்த இழந்து போன சூழ்நிலையில், நம்பிக்கை இழந்த சூழ்நிலையில், புதைக்கப்பட்ட நிலைமையில், இனிமேல் எழும்பவே முடியாது என்ற சூழ்நிலைமையிலும் நான் உனக்காய் கிரியை செய்ய ஆயத்தமாயிருக்கிறேன். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய்.